நாற்பதாவது திருவிளையாடல் புராணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? சுந்தரேச பதசேகர பாண்டியனுக்கு பெருமானுடைய அருளால பிறந்த குழந்தைதான் வரகுண பாண்டியன். தந்தைக்கு பின்னாடி மிகவும் சிறப்பா அரசாட்சி செஞ்சுட்டு இருந்தான். நல்ல சிவபக்தன். ஒரு நாள் இவன் காட்டிற்கு வேட்டையாட சென்று விட்டு வரும்போது இரவாகி விட்டது. குதிரையை நல்ல வேகமா ஓட்டிட்டு வந்தான். அப்போ அங்க உறங்கிட்டு இருந்த அந்தணருக்கு மேல குதிரையின் கால் குழம்பு நெஞ்சில பட்டு இறந்து போயிட்டான். அரசன் அதை கவனிக்காம வந்துட்டான். மறுநாள் அந்தணர்கள் அனைவரும் ஒன்று கூடி இறந்த அந்தணரின் உடலை அரண்மனை வாசல்ல கொண்டுட்டு போய் நியாயம் கேட்டாங்க. அப்போ அமைச்சர்கள் எல்லாரும் பிரேதத்தை அடக்கம் செய்வதற்கான பொருள்களை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். அன்று முதல் அரசன் பின்னாடி கரு நிறமான நிழல் ஒன்று தொடர்வதை அவன் கவனிச்சான். ரொம்ப கவலைப்பட்டான். புரோகிதர்களை எல்லாம் அழைத்து பரிகாரம் கேட்டான். எல்லாத்தையும் பண்ணான். ஆனாலும் நிவர்த்தி ஆகவில்லை. வேறு இடங்களில் செய்த பாவம் ஆலவாயில் கால் வைத்தால் போய்விடும். ஆனா ஆலவாயில் செய்த பாவம் மட்டும் பத்து மடங்கா பெருகி விடுமா. அனுபவித்தால் ஒழிய தீராதான். கடைசியா மன்னன் என்ன பண்ணானாம், பத்து நாட்கள் சோமசுந்தர மூர்த்தியை ஆயிரத்தெட்டு முறை சுற்றி வந்தானாம். இரவும் பகலும் ஆலயமே கதி என கிடந்தானாம். அப்போது பகவான் அசரீதியாக ஒலித்தார். லிங்க பிரதர்சனம் அஸ்வமேத யாகத்தை விட சிறந்தது. அதனால நீ திருவிடை மருதூருக்கு வந்து அதை செய்யி அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்டது. மன்னன் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சான். ஆனா சோழ நாட்டுக்கு எப்படி போவதுன்னு தெரியல. அப்பந்தான் சோழ மன்னன் பாண்டிய நாட்டுல படையெடுத்து வருவது தெரிஞ்சிச்சு. இதுதான் சமயம் அப்படின்னு நினைச்ச பாண்டிய மன்னன் சோழ நாட்டுக்கு யுத்தத்திற்கு சென்று திருவிடை மருதூருக்கு போய் அங்கே காவேரியிலே நீராடி மகாலிங்கத்தை தரிசித்தான். அதுவரை அவனுடைய பின்தொடர்ந்து வந்த கருநிழல் மதிலுக்கு வெளியே நின்று விட்டதாம். இறைவனை வேண்டிய பிறகு அவன் எத்தனை பரிகாரம் செய்த பிறகும் நிவர்த்தியாகாத அந்த பாவமானது அப்போது அவனுக்கு நிவர்த்தி ஆகிவிட்டது. அதற்கு பிறகு ஆலவாய் பெருமானுக்கு பலவிதமான ஆபரணங்களை எல்லாம் செய்து அழகு பார்த்தானாம். சிவராத்திரி அன்று எனக்கு கைலாய தரிசனம் காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டானாம். அவ்வாறே இறைவனும் அவனுக்கு கைலாய தரிசனத்தை காட்டினாராம்.